ஏங்க இங்கேயே போயிடுவோம் போலையே, நான் பாத்ரூம் போகாம. அப்பா சார், என்ன சார் இந்த பேட்டரி கிட்ட ஒரே போராட்டமாகுது. வீட்டில் வந்து தண்ணி ஊற்ற மறந்துட்டேன்னா அவ்வளோதான், ஒரே பிரச்சனையாகுது. ரெண்டாவது வந்து இடத்த வேற அடைச்சிட்டு இருக்கு.
ம்
திடீர்னு அந்த ஆசிட்லாம் பட்டு வீடே நாசமாக போகுது சார். எதனா ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் சார் இதுக்கு.
இல்லை, இதுக்கான சொல்யூஷன் தான் ஓம் எலக்ட்ரானிக்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. So Om energy lithium battery எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது கம்ப்ளீட்டாக.
என்ன sir
இதுவும் ஒன் ஃபிஃப்டி ஏஹெச் பேட்டரி தான், இதுவும் ஒன் ஃபிஃப்டி ஏஹெச் பேட்டரி தான். இதை தூக்கி பாருங்க,
என்ன சார் அந்த காலத்து டாக்டர் பொட்டி மாரி இருக்கு, பார்க்க அழகாக இருக்கு.
வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
ம்
ஸோ இது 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 செய்கிறத விட இதை விட மூணு மடங்கு இது வெயிட் கம்மியாக இருக்கும்.
ம் ஓகே சார்,
இதுக்கு நீ வாழ்நாள் முழுதும் தண்ணியே என்ன செய்ய வேண்டாம், ஊற்றவே வேண்டாம்.
ஊற்ற வேணாவா?
வாழ்நாள் முழுதும் தண்ணியே என்ன செய்ய வேண்டாம், ஊற்ற வேண்டாம். இது வந்து ஒரு நானூறு வாட்ஸ் பல்போர்டு நீங்கள் போட்டு ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க.
ம் ம்
நானூறு வாட்ஸ் பல்போர்டு போட்டு ஒரு two hour thirty five minutes வரும்.
ம்
இதில் உங்களுக்கு மூணு மணி நேரம் முப்பது நிமிஷம் கண்டிப்பாக வரும் பேக்கப்.
இது யூஸ் பண்ணும்போது மெட்ரோ வாட்டரில் எக்ஸ்ட்ரா வரி கட்ட வேண்டியதாக இருக்குது தண்ணிக்கு.
ஆமாம்,
ஸோ இது யூஸ் பண்ணுறதுக்கு தேவையில்லை போல்.
கண்டிப்பாக தேவையில்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ வந்து ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் இதுதான்.
அதை விட இது முப்பது பர்சன்ட் கரண்ட் பில் சேவ் ஆகும்.
ஐயோ இன்னைக்கு இரு
ஸோ அது பெரிய அட்வான்டேஜ். வெயிட் கம்மி. நீங்கள் ஏசி ரூம்லேயும் இதை வச்சுக்கலாம். அதை ஏசி ரூமில் வைக்க, வீட்டுக்கு அவுட் சைடில் தான் வைக்கணும். இது ஏசி ரூம்லேயும் நீங்கள் வச்சுக்கலாம்
இன்னைக்கு போராட்டம் பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் தான் ஹெவியாக இருக்குது, கடையிலும் சரி எல்லாம் வீட்டுக்கும் சரி.
கண்டிப்பாக. அதில் அதில் இதில் இது கொஞ்சம் கரண்ட் பில் சேவ் ஆகும்.
ஓகே,
ஸோ இது வந்து சார்ஜ் ஆகிறதுக்கு டுவெல் டு ஃபோர்டீன் ஹவர்ஸ் ஆகும். இது வந்து வெறும் ஃபைவ் ஹவர்ஸில் ஃபுல் சார்ஜ் ஆயிரும்.
ம் என்ன சார்?
இதில் ஆமாம், இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது. இது ஒன் ஃபிஃப்டி ஏஹெச் பேட்டரி. உங்களுக்கு என்ன ஏஹெச் வேணாலும் ஏ டு செட் டுவெல் வோல்ட்லேருந்து த்ரீ சிக்ஸ்டி வோல்ட் வரைக்கும் எல்லா ஏஹெச் ஹண்ட்ரட் ஏஹெச்லேருந்து அப் டு என்ன ஏஹெச் வேணாலும் எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஸோ வந்து உங்களுக்கு தேவையான இன்வெர்டர்ஸ் அண்ட் பேட்டரிஸ் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மேலே தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்க. கீழே தர டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம ஒரு ஷாப் விசிட் பண்ணி நீங்கள் கிராப் பண்ணிக்கலாம். Thank you so much.